ஆஹ் வீட்டுக்கு வந்தாச்சு வீட்டுக்கே வந்துட்டு வேற கோவில் போலயோ கோவில் கோயிலா போறது பிச்சை எடுக்க போறோம் ஏதோ நியூရதமா கோவில் கூட்டிட்டு போனா அப்பா அந்த கோவில் கொஞ்சம் பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்கல அதனால அம்மா இன்னைக்கு ஒரு பிரசாதம் செய்வா நல்லா இருக்கும் நீங்க பிரசாதம் செஞ்சு கூட அம்மா செய்ய குடும்பமே கோவில் வா உள்ள டேய் இருக்கீங்களா அம்மா சொல்லி ஜெயஸ்ரீ இங்க 와 அப்புறம் காலையிலேயே குளிச்சுட்டு நல்ல கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தாச்சு புது வருஷம் அதுமா ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா நியூ இயர் அதுமா எதுக்குப்பா ஹோட்டல் நியூ இயர் அதுமா அழகா வீட்ல சமைச்சு சாப்பிட்டாதான் அது நியூ இயரே ஏய் நியூ இயர் அதுமா கூட நான் நிம்மதியா இருக்க கூடாதா ஏதா வேல சொல்லினே இருக்கீங்க நீங்க என்ன வலி செய்வானமா அப்பாவே பார்த்து பாரு கண்ணா ரெசல்யூஷன்ல ஏய் நைட் உனக்கு பிடிச்ச கேக் வாங்கி கொடுத்து காலையில புது துணி போட்டு விட்டு பூரி வாங்கி கொடுத்து கோவிலல பிரசாதம் வாங்கி கொடுத்ததுக்கு பொன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். கம்புகர ஏய் பேச்ச போயிட்டு பைட நான் தக்காளி வெங்காயம் வெட்டி வை. नीट नीटா மெலிஸ் மெலிசா வெட்டு நான் வந்தறேன் போ. வெட்றா பிரியாணி வேணுமா வேணமா? வேணும் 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 எனக்கு வேணும் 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 கட்டளைக்கு கட்டுப்பட்டு கட் பண்ண நாமளே ரெடி ஆயிட்டோம் என்ன பொருள் இன்னும் வரல ஏ ஆழியா அது ஒண்ணு இல்ல நீ வரலே டைச்சா இல்ல தாத்தா வாய்ஸ் பிராக்டீஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் வெங்காய தக்காளி கட் பண்றதுக்கு எதுக்கு புது Dress ஏய் இது நியூயார்க் போட்ட புது Dress நீங்க தான் அந்த வேலைய கொடுத்துட்டீங்க நீ போ வேலன் வந்துட்டா ராஜா வேற லெவல்ல வேலை செய்வா

इन तुम ची ए जिम्मी ए जानी ए जानी जानी यस पापा